இந்த உடல் மனம் புத்தி என்பது ஒருவனுக்கு வரமாக செயல்படுகிறதா அல்லது சாபமாக செயல்படுகிறதா என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது என்பதை கேள்வியாக வைக்கின்றோம். சரி, அதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதை பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தது அப்படின்றது ரொம்ப ஈஸியா எல்லாருமே சொல்லிட்டீங்க. சரி, the way you use it, it is going to be helpful or it's going to be gives trouble to you அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நீங்க சொன்ன மாதிரி கத்தி பெஸ்ட் எக்ஸாம்பிள். கொலை பண்றதுக்கும் யூஸ் ஆகுது, ஆப்ரேட் பண்ணி உசுரை காப்பாத்துறதுக்கும் யூஸ் ஆகுது. அப்போ கத்தி அப்படிங்கிறது வரமா சாபமான்னு கேட்டா என்ன சொல்றது? How you are going to use it அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடும் அப்படிங்கிறது ஒரு தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த மாதிரி இந்த உடல் மனம் புத்தி என்பது இந்த வே you use it அப்படிங்கிறத பொறுத்து அது வரமாகவோ சாபமாகவோ மாறுகிறது அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த வே அப்படின்னா என்னப்பா வே அது அப்படின்னு கேட்கும்போது, சரி, அந்த மெசேஜில் சொன்ன அந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு முள்ளு அப்படிங்கிறத எடுத்து காலில் நல்லா குத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது சாபம்னு சொல்றோம். இந்த முள்ளுங்கிறது இந்த உடல் மனம் புத்தின்னு வச்சுக்கோங்க. காலில் குத்திக்கிறது அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா, இந்த உடல் மனம் புத்தியை உண்மைன்னு நம்பி நம்ம வந்து வாழ்றது அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த முள்ளை எடுக்கிறதுக்கு நம்ம முள்ளை தான் யூஸ் பண்றோம் இல்லையா? அப்போ இந்த உடல் மனம் புத்தி உண்மைன்னு நம்புனது ஒரு முள்ளுன்னா, அந்த உடல் மனம் புத்தி பொய் அப்படின்னு நம்புறது இன்னொரு முள்ளு, சரியா? அப்ப அந்த முள்ளை வச்சு இந்த முள்ளை ரிமூவ் பண்றதுக்கு அப்படிங்கிறதுக்கு எது மறுபடியும் தேவைப்படுது அப்படின்னா அந்த உடல் மனம் புத்தி தான் தேவைப்படுது. அப்போ இந்த இடத்துல இந்த உடல் மனம் புத்தி அப்படிங்கிறத கூட நம்ம சிம்பிளா எண்ணங்கள்னு சும்மா சிம்பிளா சொல்லிடலாம். ஏன்னா எண்ணங்களிலிருந்து தான் இந்த உடல் மனம் புத்தி ஈவன் உடல் கூட அந்த எண்ணங்களால் உருவானது அப்படின்னு சொல்லிடலாம் இல்லையா? அப்ப சிம்பிளி எண்ணங்கள்னு வச்சுக்கலாமே. எண்ணங்கள் வரமா சாபமா அப்படின்னு கேட்கிற மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். இது நம்ம வெரி பேசிக் கிளாஸ்ல மனமா சூழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணி முடிச்சோம். எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுல என்ன ப்ரூஃப் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, உனது எண்ணத்தை நீ விருப்பு வெறுப்பு இல்லாமல் வைத்துக் கொள்வாயே ஆனால் எப்பேற்பட்ட சூழலாயினும் அது உனக்கு வரமாக செயல்படும் அப்படின்னுட்டும், ஆனால் மனதிலே விருப்பும் வெறுப்பும் இருந்து விட்டால் எவ்வளவு ஒரு நல்ல சூழலாகட்டும் அது உனக்கு சாபமாக செயல்படும் அப்படின்னுட்டும், ஒட்டுமொத்தமா இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறதுலதான் உன்னுடைய மொத்த லாஜிக்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணதை இந்த இடத்துல கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வாங்க, சரியா? சரி, இப்போ டெப்தா நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? என்னது ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் வந்து இன்னைக்கும் நான் எடுக்க போறேன்னா அப்போ மெசேஜ்ல ஏதாவது சூட்சமம் இருக்கா அப்படின்னா இருக்கு. அதை தான் சுதா ஃபைனலா ஃபைண்ட் அவுட் பண்ணினா. ஸோ அதை இன்டைரக்டா நான் இந்த மெசேஜ்ல காட்டியிருக்கேன். அதாவது எனக்கு இந்த மனம் வரமா, உடல் மனம் புத்தி வரமா சாபமா அப்படின்ற அந்த கேள்வி கேட்கும்போது அது பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தது அப்படிங்கிற அந்த ஆங்கிள் ஆஃப் விஷன் அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னா, நான் அறியாமையிலே விழுந்ததுக்கு அப்புறம், நான் அறியாமையில விழுந்ததுக்கு அப்புறமா அது எனக்கு சாபமா மாறிடுச்சு. சாபமா மாறின காரணத்தினாலே அதை வரமாக மாற்ற, சாரி, சாபமா மாறினதுனால, அதாவது கஷ்டம் வந்ததுனால கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு கண்டிப்பா அந்த உடல் மனம் புத்தியை தான் நான் பயன்படுத்த வேண்டி இருக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதாவதுங்க, நீங்க கனவு காண்றீங்க. கனவு கண்டுட்டு இருக்கும்போது உங்களை நீங்க வந்து தவறி கீழே விழுந்துட்டீங்க, காலில் நல்ல அடி, ஒரு ரத்தம்லாம் சொட்டுது. இப்போ இந்த அடிக்கு மருந்து கட்டணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க. முழிச்சிட்டீங்க. முழிச்சதுக்கு அப்புறம் நேரா போயிட்டு மருந்து எடுத்து காலில் போடுவீங்களா? இல்ல போடத்தான் முடியுமா? அது போலீஸா இருக்காது. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கனவில் பட்ட காயத்திற்கு மருந்து கனவிலே தான் போட வேண்டியிருக்கும். சரியா? அப்போ இப்போ இந்த கனவுல காயம் பட்டுடுச்சு, அந்த காயத்திற்கு மருந்து கனவிலே தான் நீ ஒரு மருந்தை தேடி போட்டேன்னா அது குணமாகும் இல்லையா? இங்க கனவு கனவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலா கனவுங்கிறது வெறும் தோற்றம். ஆக்சுவலா எதுவுமே நடக்கல, எதுவுமே உண்மை இல்லை, ஆனாலும் தெரியுது. சரியா? இதுதான் மாயை அப்படிங்கிறது வெறும் தோற்றம். அப்ப இந்த உடல் மனம் புத்திங்கிறது வெறும் தோற்றம். அப்ப அந்த தோற்றத்திலே ஒன்று நடக்கின்றது, அந்த தோற்றம் இங்கே துடிக்கின்றது என்றால் அந்த தோற்றத்திலே தான் அந்த துடிப்புக்குண்டான மருந்தையும் தேட வேண்டியதா இருக்கு. சரியா? ஆனால் நான் யாருன்னு கேட்டா, இந்த உடல் மனம் புத்தி ஆகிய தோற்றங்களின் ஆணி வேறாக அஸ்திவாரமாக இருக்கின்றேன். அதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கின்றேனடா. அப்ப எனக்கு இது வரமா சாபமா அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னு யோசிக்கணும்ல. ஃபர்ஸ்ட் இந்த கேள்வியை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வரலாம். அப்போ இந்த உடல் மனம் புத்தி வரமா சாபமா அப்படின்னு கேட்கிறான். யாருக்கு? எனக்கு. எனக்கு இந்த உடல் மனம் புத்தி சாபம். இந்த எனக்கு யாரு? எனக்குன்னு ஆத்மஸ்வரூபம் பிரம்மானந்தம் இல்லையா? இந்த பிரம்மானந்தத்திற்கு இந்த உடல் மனம் புத்தி வரமா சாபமா அப்படின்னு கேட்டா, அப்போ பிரம்மஸ்வரூபத்திற்கு இந்த மாயை வரமா சாபமா அப்படின்னு கேட்டா என்னங்க பதில் சொல்ல முடியும்? பிரம்மஸ்வரூபமே பொய் தோற்றமாக இங்கே விரிந்திருக்கின்றது, பொய் தோற்றமாகத்தான் விரிந்திருக்கின்றது. பிரம்ம ஆனந்தமே இந்த பொய் தோற்றத்திலே பிரதிபலிக்கின்றது. சுகமாவோ துக்கமாவோ பிரம்மானந்தமே பிரதிபலிக்கின்றது. இப்ப பிரம்மானந்தத்திற்கு இந்த மாயை வரமா சாபமான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? வரமும் இல்லை சாபமும் இல்லைன்னு தான் சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அதை நான் ஃபைனலா சொல்லி முடிக்கிறேன். இப்ப இதை முடிச்சிடுறேன். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வரமா சாபமா அப்படின்னா அது எது வரைக்கும் அப்படின்னா, இந்த உடல் மனம் புத்தியை உண்மை என்று நம்பி அதில் சிக்கிக் கொண்டிருக்கின்றவனுக்கு சாபம், அது உண்மை அல்ல அது பொய் என்று உணர்வதற்கும் அதே உடல் மனம் புத்தியை பயன்படுத்தும் போது அது வரம். இப்படி அவன் அறியாமையில் வீழ்ந்து விட்டான் என்றால் சாபம். வீழ்ந்தவனை மீட்டெடுப்பதற்காக அதே உடல் மனம் புத்தியைத்தான் பயன்படுத்துகின்றோம், ஆதலால் அது வரம் என்று செயல்படுவதாக இருக்கின்றது. எது வரைக்கும்? ஜீவன் அஞ்ஞானத்தில் இருக்கிற வரைக்கும்.
சாதகன், சாதனை என்பது ஒரு வரம்னு சொல்லலாம். அது யாருக்கு? யாருக்குன்னா விழுந்தவனுக்கு, அறியாமையிலே விழுந்தவனுக்கு அது வரமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த உடல் மனம் புத்தி என்பது வெறும் மாயை. வெறும் மாயைன்னா உண்மை இல்லாத வெறும் தோற்றம். அப்படியே இந்த கனவு எக்ஸாம்பிளுக்கு வரேன். இந்த கனவுல இங்க வந்து எனக்கு அடிபட்டுடுச்சுன்னு சொன்னேன், ஒரு பெரிய புண்ணாயிடுச்சுன்னு சொன்னேன், இங்க வலி வேதனை இருக்குன்னு சொன்னேன். அதெல்லாம் இருக்கா? இல்ல. அப்போ இதெல்லாம் இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் அது இருக்கு அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன்னா அப்ப கனவுலேயே தான் நீ மருந்தை தேடி போய் அந்த மருந்தை போட்டு அந்த குணத்தை நீ பண்ணணும் இல்லையா? அப்போ இந்த உடல் மனம் புத்தியை உண்மை என்று நம்பியன் காரணத்தினால நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த துக்கத்திற்கு மருந்து என்னன்னா அது பொய்ன்னு உணர்றது. புண்ணுன்னா புண்ணுன்னு நினைச்சிடாதீங்க. இங்க வந்து புண்ணுக்கு மருந்து, இங்க புண்ணுங்கிறது உண்மைன்னு நினைச்சது, அப்ப மருந்துங்கிறது அது பொய்ன்னு உணர்றது இது இல்லையா? அப்படி இந்த காலில் ஏற்பட்ட இந்த புண்ணிற்கு மருந்து நான் கனவில் தான் தேட வேண்டும். இப்போ உடல் மனம் புத்தியை உண்மை என்று நம்பிய இந்த மனதை, அறியாமையில் வீழ்ந்து விட்ட இந்த மனதை, சாரி சிம்பிளா சொல்லணும்னா கஷ்டம். இந்த கஷ்டம் எதுக்கு? இந்த உடல் மனம் புத்திக்கு கஷ்டம் வந்துச்சு. கஷ்டம் ஏன் வந்துச்சு? அது உண்மை நினைச்சதுனால வந்துச்சு. இந்த கஷ்டத்துக்கு தீர்வை எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டா, இதை பொய் என்று நீ புரிந்து கொள்ளும் போது அது தீர்வாக அமைகிறது அப்படின்னு சொல்லணும். சரியா? இன்னைக்கு ஞானேஸ்வரியில நம்ம 28வது ஸ்லோகம் ஏதோ பார்த்தோம்னு நினைக்கிறேன். 2வது அத்தியாயத்துல 29வது ஸ்லோகம். டெய்லி டெய்லி அதான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொன்னாரு? நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு நாளும் திகட்டாத ஆத்மஸ்வரூபத்தின் மேல் கண் வைத்தவனாக அப்படின்னு சொன்னார். அப்போ 24 hours நான் ஸ்டாப்பா நீ ஆத்மஸ்வரூபத்தையே நினைத்துக் கொண்டிருப்பவனாக இருக்க வேண்டும் அப்படின்னாரு. இப்போ இந்த உடல் மனம் புத்தியை வைத்து நீ எதை பார்க்க வேண்டும்னு சொன்னாருன்னா, இந்த உடல் மனம் புத்தியை கடந்து அதற்கு அதிஷ்டானமாக இருக்கின்ற உன் உண்மை சுரூபத்திலேயே உன் கண் வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். சரியா? அப்போ அது எவ்வளவு பெரிய ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த ப்ராசஸே வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. நான் கிருஷ்ணாபில வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அவனுடைய அன்பையும் ஆனந்தத்தையும் நாம் உணர உணர முயற்சி கொண்டே இருந்தால் 24 மணி நேரம் சதா சர்வகாலமும் அந்த ஆத்மஸ்வரூபத்தின் நினைவிலேயே நாம் இருக்க வேண்டும். இங்க ஆத்மஸ்வரூபத்தின் நினைவிலேயே இருக்க வேண்டும்னு சொன்னா இந்த உடல் மனம் புத்திக்கு அதிஷ்டானமாக இருக்கின்ற அந்த ஆன்மஸ்வரூபமே நான் என்ற நினைவில் இருக்க வேண்டும். கண்ணன்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, அந்த ஆத்மஸ்வரூபம் தான். நான் அப்ப பேசும்போது கண்ணன் கண்ணன் உச்சரிப்பை ஃபுல்லாவே நான் ஒவ்வொரு தடவையும் மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆத்மஸ்வரூபத்தை கண்ணன் என்ற வரியிலே போட்டிருக்கின்றேன் என்று. அப்படி சதா சர்வகாலமும் நினைக்க வேண்டும். பார்க்கும் இடமெல்லாம் கண்ணனாக பாருன்னா எல்லாத்தையும் ஆத்மரூபமா பாருன்னு அர்த்தம்.
உடல் மனம் புத்தியா பார்க்காதேன்னு அர்த்தம், மாயையா பார்க்காதேன்னு அர்த்தம், அந்த மாயைக்கு அதிஷ்டானமாக இருக்கின்ற ஆத்மாவை பாருன்னு அர்த்தம் இல்லையா? இப்படி எதை வச்சு பாக்குறேன் அப்படின்னா அப்கோர்ஸ் புத்தியை வச்சுதான் பாக்குறேன், மனசை வச்சுதான் பாக்குறேன். ஏன்னா நான் மனசை நான் நம்பிட்டேன்ல, எனக்கு அதை விட்டு ஒண்ணும் இல்லைன்னு லூஸ்தனமா நினைச்சிட்டு இருக்கேன்ல. அப்போ இது இந்த இடத்துல இந்த துக்கத்திற்கு இல்லாத மனமும் இல்லாத புத்தியும் கொடுத்த துக்கத்திற்கு இல்லாத மனம் புத்தியை வைத்தே தான் தீர்வு காண வேண்டியது இருக்கிறது அப்படின்னு சொல்ல வரேன் நான். அப்ப சதா சர்வகாலமும் நினை நினைன்னு சொன்னாருன்னா மனசை தான் நினைக்க சொல்றாரு. அப்ப கனவுள் பட்ட காயத்திற்கு மருந்த கனவுல தேடுங்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. சரியா? நீங்க கேட்கலாம், எப்ப மனசு புத்திய மாயங்கிற, அப்புறம் நாங்க மனசு புத்திக்கு எதுக்கு நீ ஞானம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த கேள்விக்கும் இந்த பதிலை நீங்க வச்சுக்கோங்க. சரியா? அப்போ அது வந்து சான்ஸ்கிரிட்ல என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா, சமான சத் சாதக் பாதக் வார்த்தை. சரி விடு, தேவையில்லை, புரியல. சரியா? இப்போ அந்த வேற ஒண்ணும் இல்லை, இந்த கனவில் பட்ட காயத்திற்கு கனவிலே மருந்து தேடுவது போல இங்கே நாம் உடல் மனம் புத்தியிலே பட்ட அடிக்கு நாம் தீர்வு காண வேண்டும் என்றால் உடல் மனம் புத்தியை வைத்தே தான் தீர்வு காண வேண்டியது இருக்கிறது. எது வரைக்கும் அப்படின்னா அந்த புத்தி மனம் நான் உடல் அல்ல அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டே வரீங்க. ஸ்ட்ரென்தன் பண்ணா என்ன ஆகும்னா நேற்று மெசேஜுக்கு போயிடுங்க. நேற்று மெசேஜ்ல என்ன பண்ணோம்? If you value the body mind intellect and if you don't value the atma, you forget the atma அப்படின்னு சொன்னோம். அப்போ நீ ஆன்மாவை மறந்ததற்கு காரணம் என்னன்னா இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது அப்படின்னு சொன்னோம். அப்ப அந்த முக்கியத்தை இழக்க வைக்கிறது நான் இந்த மாயன்னு புரிஞ்சுக்கிட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா நீ முக்கியத்துவம் கொடுக்க மாட்ட. இது பொய்ன்னு புரிஞ்சுக்கும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா உண்மைக்கு தானே நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். இல்லாததுக்கு எவனாவது உட்காந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருப்பானா? அப்போ இருப்புக்குத்தானே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அப்ப இல்லை இல்லை என்று உன் உடல் மனம் புத்தியை வைத்து நீ உணர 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 நீ அதற்கு வேல்யூவை நீ கம்மி பண்ணிக்கிட்டே வர்றேன்னு அர்த்தம். அதனுடைய வேல்யூ கம்மியாக கம்மியாக ஒரு கட்டத்துல நீ ஆன்மா என்பதை நினைவு கொள்வாய். ஜஸ்ட் you forgotten தான், உன்னை நீ மறந்துதான் இருக்க. சரியா? நீ அதுதான், நீ அதுவாக இருந்தும் நீ மறந்திருக்கின்றாய். ஸோ தேர்ஃபோர் ஜஸ்ட் அதை ரிமெம்பர் பண்றது மட்டும்தான் வேலை, அல்லது ரெகக்னைஸ் பண்றது மட்டும்தான் வேற. அந்த remember and recognition is possible only through this mind and புத்தி என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த உடல் மனம் புத்தியை வச்சே நீங்கள் அந்த அறியாமைக்கு உண்டான தீர்வை நீங்க அறிவை வச்சு பாக்குறீங்க. அறியாமையும் மாய, அறிவும் மாய. நல்லா புரியுதா? இந்த உடல் மனம் புத்தி உண்மைன்னு நினைச்சது இல்ல, அந்த உண்மைன்னு நினைச்சது உண்மையாங்க, பொய் தானே. அப்ப அறியாம அது உடல் மனம் புத்தி தான் நினைச்சது. அப்புறம் அறிவு, அறிவு சொல்லுது என்னது? உடல் மனம் புத்தியை வச்சே சொல்லுது இல்ல இதெல்லாம் மாயன்னு. அப்போ எல்லாம் மாயைக்குள் நிகழ்கின்ற விந்தை. அதனாலதான் அமிர்த அனுபவம் அழகா சொல்றாரு, அஞ்ஞான கண்டனம் ஞான கண்டனம். ஏன்னா உடல் மனம் புத்தி தான் இங்கே அறியாமையில் இருக்கின்றது, அதே உடல் மனம் புத்தி தான் அறிவோடு சிந்திக்கின்றது. உடல் மனம் புத்தி வச்சுதானே இவ்வளவு ஞானமும் பேசிட்டு இருக்கோம் இப்போ. அப்போ இதுவும் மாயடா அதுவும் மாயடா அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு அவர் சொல்ல வர்றார். பட் மாயையை வச்சுதானே மாயை தூக்கணும், முல்லை வைத்துத்தானே முல்லை எடுக்க வேண்டும்.
என்ற இந்த கணக்கு இப்பதான் வருது. சரியா? ஏன் அந்த முல்லை எக்ஸாம்பிள் சொன்னேன் இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த உடல் மனம் புத்தி என்கின்ற அந்த முள்ளை வச்சு அது மாயேன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ ஆத்மஸ்வரூபத்திலேயே இருப்ப. அப்போ இது வரமா சாபமான்ற கேள்விக்கே இடமில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அகைன் அந்த ஃபைனல் ஆன்சர் ஒன்று இருக்கு. எனக்கு இந்த உடல் மனம் புத்தி வரமா சாபமான்னு கேட்டீங்கன்னா அது வரமும் கிடையாது சாபமும் கிடையாது. As long as if you realize who you are, you நீ ஆத்மஸ்வரூபம் என்று உன் நிலையில் நீ இருக்கும் பட்சத்தில் உனது நிழல் உனக்கு வரமும் கிடையாது சாபமும் கிடையாது. சரியா? நிழல்னா என்னுடைய நிழல்னா என்னுடைய மாயை. அப்போ ஒரு நடிகன் வந்து தன்னை உணர்ந்திருக்கின்ற பட்சத்திலே அவன் நடிக்கும் போது அவன் பிச்சைக்கார வயசுல இருந்தாலும் அல்லது பணக்கார வயசுல இருந்தாலும் அது வந்து இவனுக்கு எதுவும் செய்ய போறதில்லை. பிச்சைக்கார வேஷம் வரமா பணக்கார வேஷம் சாபமா இப்படி எல்லாம் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, இது நடிப்பு என்று மிக தெளிவாக உணர்ந்தவன், இது மாயை என்று உணர்ந்தவனுக்கு அது வரமும் கிடையாது சாபமும் கிடையாது. அது யாருக்கு அது வரம் சாபம்? இதை மறந்துட்டு அதில் உள்ள உட்காந்துட்டு இருக்கான்ல, பிச்சைக்காரனே நான் நினைச்சிட்டு இருக்கான்ல, அவனுக்கு சாபம். அப்போ அவனுக்கு பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறத நீ அவனை அதுலயே தான் நீ ட்ரை பண்ணிட்டு இருக்கணும் இல்லையா? ஸோ அதில் ட்ரை பண்ணி நீ பணக்காரன் ஆயிட்டு நீ சந்தோஷப்படுத்த வேண்டியதான். பட் ஞானம்ன்ற வசையில பார்க்கும்போது உண்மையான அறியாமை என்பது உன் மனம் புத்தி தவறாக புரிந்து கொண்டது. அதே அறிவு என்பது உன் மனம் புத்தி சரியாக புரிந்து கொள்வது. ஆனால் இவை எல்லாம் மாயையிலே தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்ற விஷயத்தையும் சேர்ந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பட் அப்கோர்ஸ் நீங்க சொன்ன ஆன்சர் தப்புன்னு சொல்ல வரல. அது வரம் சாபம் என்பது உங்கள் பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தது என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் there is one more answer. அது என்னடா, கடைசியா சுதா சொன்னது, நான் ஆன்மஸ்வரூபம் என்று புரிந்து கொண்டவனுக்கு இந்த மாயை வரமா சாபமா என்று கேட்டார். அறியாமையில் இருக்கின்றவனுக்கு வரம் சாபம் இல்லைன்னா புரிய வச்சிட்டோம். ஞானிக்கு மாயை வரமா சாபமான்னு கேட்டா வரம், அது சாபமும் அல்ல வரமும் அல்ல என்ற இன்னொரு பதிலையும் நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றது. நம் சொரூபத்தில் திளைக்கும் போது இந்த மாயை என்பது அது என்னில் ஒரு நிழல், என்னில் ஒரு பகுதி. நான் எனக்கு வரமா சாபமான்னு கேட்டா என்ன சொல்றது? டேய், என்ன கேள்வி கேட்கிறேன், நான் வரமா சாபமா, அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் என் சுரூபத்துல இருக்கேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி இந்த மாயையும் என்னுடைய சுரூபமாக இருக்கின்றது. மாயையும், ஏன்னா ஆத்ம ஞானி வந்து மாயையை தன்னை விட்டு தனியாக பாக்குறது இல்லை. ஆனா தோற்றம்னு புரிஞ்சுக்கிட்டு பாக்குறாரு. நான் தான் சும்மா நாத்துக்கும் தோற்றம் மாத்திரமாக எல்லாமே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு பாக்குறாரு. சோ தேர்ஃபோர் அது அவருக்கு ஒன்றும் கொடுக்க போறது இல்லை, அது அவருக்கு ஒன்றும் கஷ்டத்தையும் கொடுக்க போறது இல்லை, சுகத்தையும் கொடுக்க போறது இல்லை. When it is not giving any happiness and sorrow, why should you say that it is a boon or a curse? அதாவது வரமா சாபமான்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆதலால் ஒரு உத்தம ஞானிக்கு, பூரண ஞானிக்கு இந்த மாயை வரமா சாபமா என்ற கேள்வி கேட்டால் அது வரமும் அல்ல சாபமும் அல்ல என்பதை பதிலாக இருந்தாலும், அறியாமையில் வீழ்ந்தவனுக்கு கண்டிப்பாக சாபம், சாதகனுக்கு அது வரம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.
அண்ணா, இப்போ இப்போ நீங்க கனவு எக்ஸாம்பிள் சொன்னீங்கல்ல, இப்போ குழந்தை வந்து கனவுல ஏதோ புண் வந்துருச்சுன்னு சொல்லி கனவுலயே மருந்து தேடுதுன்னு சொல்றீங்க. இப்போ சரணாகதி பக்தனை இப்போ கொண்டு வர்றேன் இதுல. இப்போ அந்த குழந்தை போய் அங்க பொய் அதுன்னு கூட அது கஷ்டப்பட்டு தேட வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா வந்து எழுப்பி விட்டா போதும், அவ்வளவுதான். ஐயோ இது கனவா? சரணாகதி ஆன பக்தனுக்கு அதேதான், இது ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொன்னாலே போதும், நான் உடல் மனசு புத்தி இல்லை அப்படிங்கிறத அவன் இது பண்ணிட்டு எல்லாமே கிருஷ்ணன் தான் அப்படின்னு.
சரணாகதி அப்படிங்கிறது தான் கனவுல தேடுற மருந்து. சரணாகதி ஆயிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் அது வரமும் இல்லை சாபமும் இல்லை. ஏன்னா முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் தான் இல்லவே இல்லைன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் அது ப்ராப்ளமே இல்லை.
அதான்னா அது காட்டுறதுக்கு ஒருத்தன் தேவையில்லைப்பா. ஆனா நான் அறியாமையில இருக்கேன்.
அதுதான் நானும் சொல்லிட்டேனே, உடல் மனம் புத்தி வரமாகவும் செயல்படுகிறது. இது வரைக்கும் தான். நீ சரணாகதி செய்வதற்கு இந்த உடல் மனம் புத்தி தான் தேவை. அதனால யூஸ் பண்ணு, ரைட் டைரக்ஷன்ல யூஸ் பண்ணி நீ அதை வரமா பயன்படுத்தி நீ சரணாகதி ஆயிட்டேன்னா அப்கோர்ஸ் அதுக்கப்புறம் ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.